அனைவருக்கும் வணக்கம். சஷ்டி விரதம் இருப்பவர்கள் இந்த 7 நாட்கள் முடிவதற்குள்ள இந்த ஒரு பொருளை முருகனுடைய பக்கத்தில் படமோ சிலையோ பக்கத்தில் வச்சீங்க அப்படின்னாலே முருகன் உங்கள் இல்லம் தேடி வருவார். சஷ்டி விரதத்தை பற்றி நிறைய பதிவு கொடுத்துருக்கு, நிறைய கேள்விக்கான பதில் கொடுத்துருக்குறேன். உங்களுக்கு இந்த பதிவில் தமிழில் எல்லாம் கொடுக்குறேன். உங்களுக்கு இதில் எந்த பதிவு தேவைப்படுதோ அதை வந்து நீங்கள் சேனலில் போய்ட்டு செக் பண்ணி பார்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான பதிவு அத்தனையுமே உங்களுக்கு இதில் இருக்கும். இதில் உங்களுக்கு எந்த டவுட் இருக்குது, எதற்கான விடை தெரியணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தம்ப்நெயிலே இருக்கும். அதை நீங்கள் என்ன கேள்வி நினைக்கிறீங்களோ அந்த கேள்வி அதில் இருக்கும். ஸோ அந்த பதிவை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். நீங்கள் வந்து சேனலில் போய்ட்டு பாருங்கள். இப்போ ரீசெண்டாக கொடுக்குறது எல்லாமே நம்ம சஷ்டி விரதத்தை பற்றி தான் கொடுத்துட்ருக்கோம். அதனால் நீங்கள் ரொம்ப தேடணும் அப்படிங்கிறதும் இருக்காது. அந்த தம்ப்நெயிலை பார்த்துட்டு அதற்கேற்றது போல் நீங்கள் பார்த்துக்கோங்க. வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்டதே அதிகமாக வந்து டவுட் கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. ஏன்னா நிறைய பதிவில் நான் சொல்லிக்கிட்டே திரும்ப திரும்ப சொல்கிற மாதிரி இருக்குதா. அதனால தான் பார்த்தீங்கன்னா தம்ப்நெயிலே உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன். இதில் வந்து உங்களுக்கு தேவையானதை அந்த பதிவை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. தம்ப்நெயிலை பார்த்து வச்சு அதை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம முக்கியமாக பூஜையில் வைக்க வேண்டியது என்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். புதன்கிழமை தினத்தன்று நமக்கு சஷ்டி முதல் நாள் சஷ்டி ஆரம்பிக்கின்றது. இந்த நாட்கள்லையோ அல்லது நீங்கள் 7 நாட்கள் முடிகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, முருகன் வழிபாடு செய்கிறவங்க விரதம் இருந்தாலும் சரி, பூஜை செய்தாலும் சரி, முருகனுடைய படத்திற்கு பக்கத்தில் வச்சுருங்க. என்ன வைக்க வேண்டும் அப்படின்னா மயில் இறகு வச்சிடுங்க. இந்த மயில் இறகு பார்த்தீங்கன்னா நமக்கு அதிகப்படியான நன்மைகளை கொடுக்கக்கூடியது. மயில் இறகு எங்கே இருக்குதோ அந்த இடத்துல முருகன் வந்தே தீருவார் அப்படிங்கிறதும் இருக்குது. மயில் இறகு இருக்கிற இடத்துல செல்வம் இருக்கிற சக்தியும் அதற்கு இருக்குது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஏன்னா முருகனுடைய வாகனம் தான் மயில். மயில் வந்து நம்மளுடைய இல்லத்திற்கு வந்தாலே அதிர்ஷ்டம், முருகனே நம்ம இல்லம் தேடி வருகிறார் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவாங்க. இப்போ நமக்கு மயில் வந்து அதோடைய விருப்பம் இருந்தால் தான் நம்ம வீட்டுக்கு வரும். இப்போ மயில் இறகு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முருகன் மீது அதீத பக்தி இருக்கிறதுனால நம்ம மயில் இறகு வாங்கி வைத்தாலே மயில் நம்ம வீட்டுக்கு வருவதற்கு சமம். முருகன் நம் இல்லத்திற்கு வருவதற்கு நல்ல ஒரு வாய்ப்பு வந்து இந்த மயில் இறகு நம்ம வீட்டில் இருந்தாலே முருகன் நம்ம வீட்டுக்கு வந்து கட்டாயமாக வருவார். உங்களுக்கு ஒரு துளி சந்தேகம் வேண்டாம். எந்த இடத்துல மயில் இறகு இருக்குதோ அந்த இடத்துல முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக இருக்கும். அதனால் முருகனுடைய படமும் சிலை இருக்குன்னா பக்கத்தில் வந்து மயில் இறகு வாங்கி வச்சுருங்க. இந்த 7 நாட்களுக்குள்ளே ஏதேனும் ஒரு நாள் நீங்கள் வாங்கி வச்சுருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது, உங்களுக்கு ஏதேனும் ஒரு வேண்டுதல் நடக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, இஞ்சி துண்டு இருக்கு இல்லையா, அதாவது அதை வந்து நம்ம இஞ்சி துண்டு சொல்லுவோம், சுக்கு துண்டு சொல்லுவோம். சுக்கு துண்டு தான் அது பேர். ஆனால் சுக்கு துண்டு சொன்னால் நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. இஞ்சி இருக்கு இல்லையா, அதை காய வச்சா அது சுக்கு. சுக்கு துண்டை வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா அதை வந்து ஒரு சிவப்பு நிற துணியில் வச்சிடணும்.
அந்த சிவப்பு நிற துணியில் இஞ்சி துண்டு, 6 மிளகு, 1 ரூபாய் நாணயம், 6 நாணயம் வைத்து முடிச்சு போல் கெட்டி, இப்போ நீங்கள் என்ன வேண்டுதல் சங்கல்பமாக வச்சுருக்கீங்களோ அந்த வேண்டுதல் நிறைவேற வேண்டும் அப்படிங்கிறத முருகனுடைய படத்திற்கு முன்னாடி வச்சிருங்க. நிச்சயமாக உங்களுக்கு வந்து நிறைவேறும். சுக்கு வழிபாடு நமக்கு அவ்வளோ சக்தி வாய்ந்த வழிபாடு. சுக்கு வந்து முருகனுக்கு உகந்தது. இஞ்சியை வந்து காய வைத்த பிறகு அது சுக்கா மாறும். அந்த சுக்கு துண்டு தான் நீங்கள் பயன்படுத்தணும். இஞ்சியை வந்து பயன்படுத்தக்கூடாது, சுக்கு துண்டு தான் பயன்படுத்தணும். சுக்கு பொடி உங்ககிட்ட இருந்தாலும் சரி, அதை கூட நீங்கள் சேர்த்து வைக்கலாம். இதை நீங்கள் செய்து பாருங்கள், ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். இப்போ இந்த சஷ்டி விரதம் முடிவதற்குள்ளே நீங்கள் துவரம் பருப்பு டப்பாவில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேண்டுதலை கூட நீங்கள் எழுதி அந்த டப்பாக்குள்ளே வச்சாலும் அது நடக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் 1 ரூபா நாணயம் இருக்கு இல்லையா, அந்த 1 ரூபா நாணயம் நீங்கள் உள்ளங்கைக்குள்ளே வச்சுட்டு முருகனுடைய நாமத்தை சொல்லிவிட்டு அந்த 1 ரூபா நாணயத்தை வந்து நீங்கள் துவரம்பருப்பு டப்பாவில் போட்டு வச்சு பாருங்கமே, உங்களுடைய வேண்டுதல் சீக்கிரமாக நடக்கும். இதில் முக்கியமாக சொந்த வீடு வேண்டும் நினைப்பவர்களாம் இதை செய்து பாருங்கள், சொந்த வீடு சீக்கிரமாக அமையும். சஷ்டி விரதம் முடிவதற்குள்ளே உங்களால் கோவிலுக்கு போக முடியுது அப்படின்னா கோவிலுக்கு போயிட்டு செவ்வரளி பூக்கள் வாங்கிட்டு போயிட்டு முருகனுடைய சிலைக்கு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. ஏன்னா முருகனோட அருள் நமக்கு பரிபூர்ணமாக இருக்கணும் அப்படின்னா அவரை தேடி ஒரு நாளாவது நம்ம கோவிலுக்கு போகிறது ரொம்ப நல்லது. இதில் வந்து போக முடியாத சூழ்நிலை இருப்பவர்களுக்கு பிரச்சனை இல்லை. நம்ம போகிற மாதிரி அமைப்பு நமக்கு இருக்குதுன்னா கட்டாயமாக போயிட்டு வாங்க. செவ்வரளி பூக்கள் வாங்கி கொடுத்துட்டு வாங்க. அப்படி நீங்கள் வாங்கி கொடுத்துட்டு வரவங்களாம் இப்போ நிறைய பேர் வந்து சஷ்டி விரதம் வந்து கடன் பிரச்சனை, பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு விரதம் இருக்கிறீங்களா, அவர்களுக்கெல்லாம் அந்த பிரச்சனை வந்து தீர்ந்துடும். கட்டாயமாக வந்து கடன் வந்து குறைய ஆரம்பிக்கும். அதனால் கட்டாயமாக வந்து பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருப்பவர்கள்லாம் இந்த 7 நாட்களுக்குள்ள முருகனுக்கு வந்து செவ்வரளி பூக்கள் வாங்கி கொடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பால். நம்ம வந்து 7 நாட்களுக்குள்ள நமக்கு சூரசம்ஹாரம் அன்று நம்ம கட்டாயமாக பார்த்தீங்கன்னா அபிஷேகம் சிறப்பாக பண்ணுவாங்க. சின்ன முருகன் கோவிலாக இருந்தாலும் சரி, பெரிய பெரிய முருகன் கோவில் இருந்தாலும் சரி, ரொம்ப சிறப்பாக பண்ணுவாங்க. பால் வாங்கி கொடுங்க. பால் ஆயுள் அதிகரிப்பதற்காகவும் ஆரோக்கியம் கிடைப்பதற்காகவும் பால் வாங்கி கொடுக்கணும். குழந்தை பாக்கியம் வேண்டும் வழிபாடு செய்பவர்கள் வந்து தயிர் வாங்கி கொடுக்கணும், தேனும் வாங்கி கொடுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா திருமணம் நடக்க வேண்டும் அப்படி இருப்பவர்கள் இதில் ஏதேனும் ஒரு பொருள் வாங்கி கொடுக்கலாம். சந்தனம் வாங்கி கொடுக்கலாம், குங்குமம் வாங்கி கொடுக்கலாம், மஞ்சள் வாங்கி கொடுக்கலாம். ஏதேனும் ஒரு பொருள் நம்ம வாங்கி கொடுப்பது ரொம்ப நல்லது. அதில் மஞ்சள் திருமணத்திற்காக வந்து வழிபாடு செய்பவர்கள் மஞ்சள் வாங்கி கொடுங்க. இதில் வந்து ஒரு பொருள் தான் வாங்கி கொடுக்கணுமா இல்லை, எல்லாமே வாங்கி கொடுக்கலாம். நான் முக்கியமான பொருளை மட்டும் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இப்போ நீங்கள் குழந்தை பாக்கியத்திற்காக வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா பாலும் வாங்கி கொடுக்கலாம், தயிர் வாங்கி கொடுப்பது ரொம்ப நல்லது. இப்போ அது மாதிரி குழந்தைகள் வந்து நல்லா கல்வியில் வந்து படிக்கணும், அவங்க வந்து சொல்கிறது கேட்கணும் அப்படின்னா தேன் வாங்கி கொடுக்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. பால் அல்லது பார்த்திங்கன்னா அரிசி மாவு வாங்கி கொடுப்பது ரொம்ப நல்லது.
அல்லது சந்தனம் வாங்கி கொடுப்பதும் நல்லது. இதில் ஏதேனும் ஒரு பொருளாவது நம்ம வந்து பக்தர்கள் வாங்கி கொடுப்பது முருகனுடைய அருள் நமக்கு கிடைக்கும். எல்லாமே வாங்கி கொடுக்கணுங்கிறது வந்து அவர்களுடைய விருப்பம்தான். வசதி வாய்ப்புகள் இருப்பவர்கள் வந்து முருகனுக்காக இந்த ஒரு நாள் நம்ம எல்லாமே செய்யலாம். கோவிலுக்கு வந்து போக முடியாத சூழ்நிலை இருக்குது, என்னால் போக முடியல அப்படின்ட்டுலாம் யாரும் கவலைப்படாதீங்க. பொருள் வாங்கி கொடுக்க முடியல அப்படின்னாலும் கவலைப்படாதீங்க. நமது சேனல் சார்பாக எப்போதுமே பார்த்தீங்கன்னா சஷ்டிக்கு வந்து அபிஷேகத்திற்கு பொருள் வாங்கி கொடுப்பது வழக்கம். ஸோ எல்லாருக்குமே அதில் பங்கு இருக்குது. முருகர் கட்டாயமாக எல்லோருக்குமே அருள் கொடுத்து எல்லாருடைய வேண்டுதலை வந்து கட்டாயமாக நிறைவேற்றி வைப்பார். அதில் எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது. போன தடவை பார்த்தீங்கன்னா சஷ்டிக்கு நான் முருகன்ட்ட என்ன வேண்டுதல் வைத்தனோ அந்த வேண்டுதல் 7 நாட்களுக்குள்ளே எனக்கு நிறைவேறிடுச்சு. அந்த வேண்டுதல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன வேண்டுதல் தான். அந்த சின்ன வேண்டுதல் கூட நான் ட்ரை பண்ணேன், அது நடக்கவே இல்லை. அதற்கப்புறம் தான் முருகன்ட்ட நான் ஒப்படைச்சேன். ஓகேன்ட்டு அது நடந்துருச்சு. எனக்கு 7 நாட்களுக்குள்ளே நிறைவேறிடுச்சு. நான் வந்து ஒரு 10 நாளாக அதை நினச்சிட்டே இருந்தேன், நடக்கணும், இந்த வேண்டுதல் நடக்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். அப்புறம் அப்போ தான் கரெக்டாக நமக்கு வந்து சஷ்டி வந்துச்சு. சரி அப்படின்ட்டு இந்த 7 நாட்கள் நம்ம வந்து முருகனுக்காக பூஜை பண்ணுவோம், கட்டாயமாக நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையுடன் பண்ணி கரெக்டாக நடந்துருச்சு. ஸோ அந்த வேண்டுதல் வந்து எனக்கு நடந்தது மிக மிக சந்தோஷம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இன்னொரு வேண்டுதல், அது வந்து ஒரு வேண்டுதல் சொல்கிறத விட அது நடந்தே தீரணும் அப்படிங்கிறதான் இருந்தது. அதனால் நிறைய பிரச்சனைகளும் வர வேண்டியது இருந்தது. அத்தனையும் பார்த்தீங்கன்னா போராடிட்டு தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இது கட்டாயமாக இந்த மாதத்துக்குள்ள நமக்கு நிறைவேறியே தீரணும் அப்படிங்கிற ஒரு மாதிரியும் இருந்தது, சுச்சுவேஷன் இருந்தது. இன்னொன்று அதில் நாங்கள் ரொம்ப மெனக்கட்டோம், அதாவது ரொம்ப போராடுற மாதிரி இருந்துச்சு அந்த வேண்டுதலுக்கு. ரொம்ப ட்ரை பண்ணோம். ஆனால் ஒவ்வொன்றுலேயும் பிரச்சனை, தட்டங்கள், படாத பாடு பட்டாச்சு. இருந்தாலும் விடுற மாதிரி இல்லை, நமக்கு அது அவசியமான வேண்டுதல் இருக்குது. ரொம்ப கடினம், அதில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டால் எப்படியாவது அது நடத்தி தீரணும் அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை வந்துருமா இல்லை ஏதேனும் வந்து ரொம்ப அதில் ஒரு போராட்டம் இருந்தது. அந்த போராட்டத்துக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா நான் நம்பினது முருகனை மட்டும்தான். என்னுடைய அந்த உழைப்பு போராட்டம் வந்து எங்களுடைய இது சரியானதாக இருந்தால் கட்டாயமாக முருகன் வந்து இதை நிறைவேற்றி வைப்பார் அப்படிங்கிற அந்த ஒரு இதில் நான் இருந்தேன். எனக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 மாதத்துக்குள்ளே அதோட ப்ராசஸ்லாம் வந்துச்சு. அப்படியே சரியாயிடுச்சு, எல்லாமே நிறைவேறிடுச்சு. கட்டாயமாக சொல்கிறேங்க, உண்மையாக சொல்கிறேன், இது முருகன் அருளால் மட்டும்தான், அந்த அவருடைய பக்தி, என்னுடைய பக்தி அவருடைய அன்பால் மட்டும்தான் இது எனக்கு சாத்தியமானது. இடையூறு வரல. நான் இந்த ஒரு போராட்டத்துக்கு எனக்கு அதிகமாக இடையூறு வரும், தடங்கள் வரும், அதிகமாக வரும்னு நினச்சேன். ஆனால் தடங்கள் இருந்தது, எல்லாமே பிரச்சனை வந்தது. அது கொஞ்சம் ஸ்மால் சின்ன சின்ன ஃபைட்டு மாதிரி தான் வந்தது, சின்ன சின்ன பிரச்சனை மாதிரி தான் வந்தது. நான் நினச்ச அளவுக்கு வரல. ஸோ எல்லாமே முருகன் வந்து எனக்கு சரி பண்ணி கொடுத்தார். அது எங்கள் பக்கம் கரெக்டாக நியாயம் தர்மம் எல்லாம் இருந்ததுனால நிறைவேற்றி வைத்தாரா என்றேன்னு தெரியல. ஆனால் அது கரெக்டாக பர்ஃபெக்டாக முடிஞ்சது. நம்ம எதிர்பார்த்த நாளுக்குள்ளேயே அது முடிஞ்சிருச்சு. எனக்கு அதில் தான் பார்த்தீங்கன்னா முருகன் மேலே அளவுக்கு அதிகமான அன்பு வந்தது காரணமே அந்த ஒரு வேண்டுதலால் தான். ஏன்னா சின்ன சின்ன வேண்டுதலுங்கிறப்போ நமக்கு வந்து அவ்வளோ இது ஸ்ட்ராங் நம்ம ஆக மாட்டோம். ஆனால் ஒரு நடக்காத வேண்டுதல் நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்கமே, அதில் இருக்கிற சந்தோஷமும் அதில் இருக்கிற ஒரு நிம்மதியும் அதில் இருக்கிற ஒரு அதிசயமும் ஆச்சரியமும் பார்த்தீங்கன்னா கணக்கு இல்லாதது. அது சொல்ல வார்த்தைகளே இல்லை. நம்மளால் அதில் ஒன்றுமே இல்லை. நம்மளுடைய உழைப்பு அதில் இருந்தாலும், நம்மளுடைய அதில் போராட்டங்கள் இருந்தாலும், அதில் வைராக்கியமாக நம்ம நடக்கணும் அப்படிங்கிறது இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அது கடவுளுடைய அருள் பட்டம் மட்டும்தான் அது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ எனக்கு அதுதான் பார்த்தீங்கன்னா என் முருகர் எனக்காக என்னுடைய 10-12 வருஷம் பக்திக்கு கொடுத்த கிஃப்டே அதுதான். நிறைய தடங்கள் வந்து முருகர் எனக்கு பண்ணியிருக்கிறாரு. நிறைய முறை அழுதுருக்கேன். நான் நிறைய முறை பார்த்தீங்கன்னா நான் பதிவில் ஆரம்ப பதிவில் சொல்லியிருக்கேன். வளர்பிறை சஷ்டி வந்து 11 வாரம் 9 வாரம் நான் நினச்சி பண்ணி ஒரு தடவைலாம் விட்டுட்டேன். அந்த அளவுக்கு கோபத்தோடு நான் இருந்தவ தான். அந்த அளவுக்கு அவர் எனக்கு சோதனை கொடுத்தாரு. நானும் கோபத்தில் அந்த பூஜையை நான் விட்டுட்டேன். ஆனால் அந்த பூஜையை மூலமாக எனக்கு நல்லது நடந்துச்சு. நான் வந்து 9 வாரம் என்னமோ வேண்டியிருந்தேன்னு நினைக்கிறேன். 9 6ஆம் தேதி இதெல்லாம் நடந்து 2-3 வருஷம் ஆச்சு. ஆனால் நான் பண்ணது 3 வாரம் தான் பண்ணேன். அதற்கப்புறம் வந்து நான் நினச்சதுக்கு ஆப்போசிட்டாக நடந்துருச்சா, அதனால் அதிகமாக கோபம் எனக்கு, ஆக்ரோஷம்னே சொல்லலாம். ரொம்ப கோபப்பட்டேன். ஏன்னா தன் ஒரு பசங்களுக்காக தன் பிள்ளைங்களுக்காக நம்ம வேண்டும் போது பார்த்திங்கன்னா ஆப்போசிட்டாக நடந்தது அப்படின்னா, ஒரு விஷயம் நமக்கு வந்து பிள்ளைங்களுக்காக நம்ம நினைக்கும் போது நடக்கலை அப்படின்னா அது கடவுளாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி நம்ம வந்து வெறுத்துருவோம். அதே தான் நானும் பண்ணேன். முருகன் அதுக்கடுத்து நான் கும்பிடவே இல்லை. அளவுக்கு அதிகமாக நான் வெறுத்துட்டேன். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் பக்கம் நான் சஷ்டி பூஜை பண்ணவே இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா நடந்தது என் பிள்ளை நன்மைக்காக மட்டும்தான் நடந்துச்சு, என் பிள்ளைக்காக தான் நடந்துச்சு அப்படிங்கிறது முருகர் எனக்கு உணர்த்தி கொடுத்தாரு. அது வந்து சொல்ல வார்த்தை இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கண்ணீரோடு அடுத்து நான் முருகன்கிட்ட போய் நின்றேன். அன்னைக்கு நீ எனக்கு நடத்தி வைக்கல அப்படின்ட்டு உன்னை நான் வெறுத்தேன். ஆனால் அன்னைக்கு நடந்திருந்தால் நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பேன். நடக்காதனால தான் என் பிள்ளைய நல்லபடியாக இப்போ என்னால் பார்க்க முடிஞ்சது அப்படிங்கிறது வந்து ஒரு ஃபீல் அதில் இருந்தது முருகன்ட்டு. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப கண்ணீரோடு அவர்கிட்ட சாரியும் கேட்டேன், புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ஒரு பக்தினே என்னன்னே நான் புரிஞ்சுக்கிட்டேன். கடவுள் நமக்கு எதுன்னு ஒன்று கொடுக்கலன்னா அது நம்ம நல்லதுக்காக தான் இருக்கும் அப்படிங்கிறது அதற்கப்புறம் அந்த சூழ்நிலைக்கு அப்புறம் தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து எந்த ஒரு வேண்டுதல் வச்சு நடக்கலை அப்படின்னா ஒரு துளி கூட நான் கவலைப்பட மாட்டேன். ஆரம்பத்துலலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கோபப்படுவேன். நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு விரதம் இருக்கோம், இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வழிபாடு செய்கிற கடவுள் ஏன் நடத்தியே வைக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் என்ன சுவாமி கும்பிட்டாலும் சரி அது நடக்கலைன்னா ஒரு துளி கூட நான் கவலைப்பட மாட்டேன். நடக்கலையா ஓகே நல்லதுக்கு தான். ஆக்சுவலாக உண்மையை நான் சொல்லப்போனால் நான் இப்போ வேண்டுதலே வைக்கிறதே கிடையாது. ஒரு சில வேண்டுதல் வந்து கடவுளோட அருளோடு நடக்கிற வேண்டுதல் மட்டும் தான் நான் பண்ணுவேன். மற்றபடி என்னோடய முயற்சிகளில் எல்லாம் நடக்கும் அப்படின்னா நான் கடவுள்கிட்ட வேண்டிக்க கூட மாட்டேன். ஏன்னா எனக்கு பார்த்தீங்கன்னா முழு நம்பிக்கை இருக்குது, கடவுள் மேலே பார்த்தீங்கன்னா நம்பிக்கை இருக்குது. நமக்கு எது நல்லதோ அவர் செய்து கொடுப்பாரு. நமக்கு எது நல்லது அல்லையோ நம்ம நல்லதுன்னு நினைப்போம், ஆனால் கடவுளுக்கு அது தெரியும் அது நல்லது இல்லை அப்படின்ட்டு. ஸோ அவர் செய்து கொடுக்க மாட்டார் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். எனக்கு வந்து நான் ஒரு வேண்டுதல் பண்ணி ஒரு வருஷம் வரைய நான் முருகன் மேலே அதீத கோபத்தில் இருந்தேன், எனக்கு நீ நடத்தி வைக்கல அப்படின்ட்டு. ஒரு வருடங்களுக்கு அப்புறம்தான் எனக்கு அதுக்குள்ளே இருக்கிற எல்லாமே தெரிய வந்தது. நல்லது தான், நடக்காது அப்படிங்கிறது அதற்கப்புறம் தான் எனக்கு தெரிய வந்தது. ஸோ ஒரு வருடம் பார்த்தீங்கன்னா நான் வந்து கோபத்தில் தான் நான் இருந்தேன். அதே போல் நமக்கு வந்து என்னை அந்த பக்தியை, நான் முருகன் மீது வைத்திருக்கிற பக்தியை புரிந்து கொள்வதற்கு எனக்கு ஒரு வருடம் ஆச்சு, அந்த அன்பை புரிந்து கொள்வதற்கு. ஸோ அதனால் வந்து எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காலம் எடுக்கும். நமக்கு வந்து இப்போ நான் பார்த்தேன் நல்ல அனுபவம் எனக்கு ஆன்மீகத்தில் கிடைச்ச பிறகு பார்த்தீங்கன்னா நான் கடவுளிடம் கோச்சிக்கவே மாட்டேன். என்னால் எப்போல்லாம் முடியுதோ அப்போல்லாம் நான் வழிபாடு செய்வேன். எப்போல்லாம் கோவிலுக்கு போக முடியுதோ அப்போல்லாம் கோவிலுக்கு போவேன். மனசார நான் எப்போதுமே முருகனை பற்றி பேசிகிட்டே தான் இருப்பேன். உங்களுக்கே தெரியும், தினம் தினம் யூடியூப் சேனலில் முருகனை பற்றி ஏதேனும் ஒரு டாபிக் வந்து பேசிகிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால் அவருடைய பிளெஸ்ஸிங்ஸ் எனக்கு எப்போதுமே இருக்கிற மாதிரி ஒரு அன்பு எனக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நான் அதிகமாக நம்புகிற கடவுள் பார்த்தீங்கன்னா முருகர் தான். அவர் கட்டாயமாக ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் சரி, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அனுபவத்தை அவர் கொடுப்பார் அப்படிங்கிற முழு நம்பிக்கை எனக்கு கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி தான் வந்தது எனக்கு. ஸோ எனக்கு வந்து நிறைய பிரச்சனை வந்திருந்தப்பவும் முருகனை பார்த்து கண்ணீர் விடுவேன், இப்படிலாம் நடக்குது அப்படின்ட்டு. அப்புறம் அமைதியாயிடுவேன். சந்தோஷமாக இருந்தாலும் முருகனை பார்த்து நான் சிரிப்பேன், இந்த நாள் நல்லா இருக்குது அப்படின்ட்டு ஒரு ஸ்மெல் பண்ணுவேன். அதாவது பார்த்தீங்கன்னா எந்த நேரம் பூஜை ரூமுக்குள்ளே போய் தான் நம்ம போயிட்டு ரியாக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லைங்க. நம்ம கேலண்டர்லாம் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, நான் கேலண்டர் கூடயே நான் முருகனை பார்த்து பேசுவேன். கேலண்டரே பார்த்து ஒரு பார்வை பார்த்தாலே போதும், அந்த பார்வைக்கு 1000 அர்த்தங்கள் இருக்கும். முருகன் என்னை ஏதோ பார்த்து சொல்கிறது போல் ஒரு ஃபீல் இருக்கும். நானும் அவரை பார்த்து சிரிக்கிறது போலோ இல்லை ஏதாவது சோகமாக இருக்குது அப்படின்னா அந்த கேலண்டர் தான் நான் பார்ப்பேன். அதிகமாக பார்த்தீங்கன்னா கேலண்டர் கூட தான் நான் பேசுகிறது. ஏன்னா கேலண்டர் தான் கேலண்டர் தான் பார்த்தீங்கன்னா ஹாலில் இருக்கும், பூஜை ரூமில் தான் நான் சுவாமி படங்கள்லாம் இருக்கும். ஸோ அந்த கேலண்டரோட அந்த கான்டாக்ட் தான் எனக்கு அதிகம். எப்போதுமே காலையில் எழுந்திரிச்ச உடனே பார்த்தீங்கன்னா முருகரை தான் பார்ப்பது. அந்த கேலண்டர் வந்து திருச்செந்தூர் முருகர் அவர் தான் இருப்பார். அந்த கேலண்டரை பார்த்துட்டு சொல்லிவிட்டு எதுனே ஒன்று ஏதாவது சொல்லிட்டு தான் நான் வந்து அந்த கேலண்டர் தேதியை கிழிக்கிறது. அது ஒரு ஃபீல் எனக்கு இருக்குது. அதே போல் உண்மையாக நான் சொல்கிறேங்க, இது வந்து சத்தியமான வார்த்தை. ஏதேனும் ஒரு மனக்கவலை இருந்துச்சுன்னா அந்த கேலண்டரை எடுத்து என் மடியில் வச்சு என் நெஞ்சில் வச்சு தான் நான் படுப்பேன். அப்படியே எனக்கு வந்து மனம் அமைதி கிடைச்சிடும். மன அமைதியோட முருகனை என்கிட்ட இருக்கிற மாதிரி, என்னுடைய தோள்கிட்ட அவர் இருக்கிற மாதிரி, ஏதோ தடவி கொடுக்குற மாதிரி, அதாவது வருடி கொடுக்குற சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு இருக்கும். ஸோ நான் வந்து எப்போ பார்த்தாலும் கேலண்டரை வந்து எடுத்து எடுத்து மடியில் வைக்க மாட்டேன். என்னால் முடியாத சூழ்நிலை, எனக்கு வந்து முடியல, எனக்கு வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல என் கண்ணீரை அப்படிங்கிறப்ப அந்த கேலண்டரை எடுத்து என் மடியில் வைப்பேன். அவ்வளோ பாசிட்டிவிட்டி எனக்கு கொடுக்கும். அதனால தான் எனக்கு முருகன் மேலே அளவுக்கு அதிகமான நம்பிக்கை. அதாவது அந்த முருகன் நான் வந்து கிணற்றுல இருக்கிறது லைட்டாக நம்ம ஹக் பண்ணும்போது, கட்டிப்பிடிக்கும்போது அவரே நம்ம வந்து கட்டிப்பிடிச்சு நம்ம ஆறுதல் தேடுற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். அது எவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருக்கும். நம்ம கவலைப்படும் போது, ரொம்ப மன உளைச்சலில் இருக்கும்போதெல்லாம் அந்த ஒரு ஃபீல் எனக்கு கிடைக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா எப்போதுமே ஏதேனும் ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, சந்தோஷம் இருந்தாலும் சரி, முருகன்கிட்ட அடிக்கடி சொல்வது என்னுடைய வழக்கம்.
பேச்சுவார்த்தை வந்து நான் முருகன்கிட்ட மட்டும்தான் அதிகமாக வச்சுப்பேன். எப்போ பார்த்தாலும் எதுன்னு சொல்லுவேன், நல்லா திட்டு முருகனுக்கு அதிகமாகவே என்கிட்ட இருந்து விழுகும். அவ்வளோ திட்டியிருக்கேன் முருகனை, அவ்வளோ கொஞ்சிருக்கேன், ரெண்டுமே நான் பண்ணியிருக்கேன். கோபங்கள் வரும்போது முருகனை வந்து திட்டினது அதிகம், சந்தோஷத்தை கொடுக்கும்போது கொஞ்சினது அதிகம், எல்லாமே எனக்கு இருக்குது. முருகன்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பக்தி பாசம் எல்லாமே ஒரு கனெக்டிவிட்டி வந்து முருகன் கூட தான் அதிகமாக எனக்கு இருக்குது. கடவுள் அப்படிங்கிற எல்லா கடவுளுமே பிடிக்கும், இருந்தாலும் முருகன் கூட அதிகமான கனெக்டிவிட்டி இருக்குது. ஏன்னா முருகன் தான் பார்த்தீங்கன்னா எனக்கு ரிலேட்டடாக ஏதோ ஒன்று நமக்கு முருகனுக்கு ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்தது எனக்கு வந்து முருகன் தான். அதே போல் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த சேனல் பார்த்தீங்கன்னா உருவானது காரணமே முருகனால் தான் உருவானது. எனக்கு இன்னொரு சேனல் இருக்குது. அந்த சேனல் பார்த்தீங்கன்னா சரியான டோட்டல் டேமேஜ் ஆயிடுச்சு. அது என் மேலே மிஸ்டேக்ஸே இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த சேனலில் பெரிய பிரச்சனை வந்துருச்சு. அந்த பிரச்சனை என்னால் சரி பண்ணவும் முடியல, ஒன்றும் தெரியல. அமெரிக்காக்காரங்க கூட யூடியூப்காரங்க கூட பேசவும் தெரியல, நமக்கு இங்கிலீஷ் ஃப்ளூயண்ட்டாக வர மாட்டேன்ச்சு. என்ன பண்ணுறது எது பண்ணுறது, யாருடைய சப்போர்ட்டுமே எனக்கு கிடையாது. ஸோ நான் வந்து எந்த யூடியூப் சேனல் கூட லிங்க் எனக்கு கிடையாது, யார்கிட்டையும் பேசுகிறது வைக்கிறதுலாம் எனக்கு கிடையாது. ஸோ அந்த பிரச்சனை நான் எப்படி தான் சரி பண்ணேன்னு எனக்கு இப்போ வரையும் தெரியாது. நம்ம அந்த யூடியூப்காரங்க கூடயே நம்ம வந்து இங்கிலீஷ், எனக்கு இங்கிலீஷ் அவ்வளோவா வராது, நான் படிச்சிருக்கேன் ஆனாலும் வராது, ஓரளவு தான் எனக்கு பேச தெரியும். ஆனால் நான் எப்படி நான் பேசி அவங்களுக்கு அது புரிஞ்சது, என்னுடைய பிரச்சனை சால்வ் ஆச்சுன்னு எனக்கு இப்போ வரையும் அது வந்து மிராக்கள் தான். ஏன்னா நான் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது முருகனை நல்லா வேண்டிட்டு ஒரு வார்த்தை தான் சொன்னேன். இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணுறம்போது தான் என்னுடைய வாய்ஸாக இருக்கணும், அதுக்கடுத்து நான் என்ன பேசுகிறேன் எது பேசுகிறேன்னு எனக்கு தெரியாது, நீயே வந்து பேசி எனக்கு சரி பண்ணி கொடுத்துரு அப்படின்ட்டு கண்ணை மூடிட்டு நான் வாட்டில் பேசினேன். என்ன பேசினேன்னு எனக்கு இப்போ வரையும் தெரியாது. என்னுடைய பிரச்சனை எல்லாமே அந்த யூடியூப்பில் வந்து சரியாயிடுச்சு. சரியானது மட்டும் இல்லை, இந்த இதுலேயும் எனக்கு இந்த சேனல்லையும் பார்த்தீங்கன்னா நமக்கு அப்படியே சேனல் வியூஸ் வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ நான் அப்போ வேண்டிக்கிட்டேன், இந்த கிஃப்ட்டு வந்து எனக்கு முருகன் கொடுத்தது இந்த சேனல் வந்து. ஏன்னா அந்த சேனலில் பிரச்சனை இருக்குது அப்படின்ட்டு முருகன்ட்டு நின்று அழுது, என்னால் முடியல, என்னால் பேச வரலை, எனக்கு எப்படி பேசணும்னு தெரில, எந்த யூடியூபர் கூட எனக்கு பேச்சுவார்த்தையும் எனக்கு கிடையாது, நான் எப்படி இதை சரி பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல அப்படிங்கிறத முருகன்ட்டு அழுதுட்டு நிற்கும்போது தான் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லும்போது தான் என்னுடைய ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா, நீ இந்த சேனல்லே நீ எப்போ பார்த்தாலும் இப்போ இதாயிடுச்சு இதாயிடுச்சுன்னு அழுகாத, நீ இன்னொரு சேனல் ஸ்டார்ட் பண்ணு, உன்னுடைய வாய்ஸ் கேட்டு கட்டாயமாக நீ தான் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே அது தெரியும், உன்னுடைய வாய்ஸே பார்த்தீங்கன்னா தனியாக தெரியுது, அதனால் நீ தாங்கிறது கண்டுபிடிச்சிருவாங்க, நீ வந்து நீ ஸ்டார்ட் பண்ணு, கட்டாயமாக பார்த்தீங்கன்னா உன்னுடைய சப்ஸ்கிரைபர்லாம் வருவாங்க அப்படின்னு சொன்ன பிறகு சரின்ட்டு நானும் முருகன்ட்டு வந்து பெர்மிஷன் கேட்டேன். எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னா எனக்கு என்ன பண்ணேன்னு தெரியல, இன்னொரு சேனல் ஸ்டார்ட் பண்ணாலும் அதை நான் திரும்ப ரீச் பண்ணுறதுக்கு ரொம்ப நாட்கள் ஆகும், நான் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது இருக்கும், நான் என்ன பண்ணுறேன்னே தெரியல அப்படின்ட்டு முருகன்ட்டு வேண்டிக்கும் போது சரின்ட்டு எழுதி போட்டு முருகன் வந்து என்னை ஸ்டார்ட் பண்ண சொல்லிட்டாங்க. முருகன்ட்டு இருந்து எனக்கு ஒரு பெர்மிஷன் கிடச்சிருச்சு. முருகன் வந்து பிறகு முருகனை வேண்டிட்டு ஒரு வீடியோ போட்டேன், கொஞ்சம் ஓட ஆரம்பிச்சிது. அப்புறம் இன்னொரு பதிவு கொடுத்தேன், ஓட ஆரம்பிச்சிது. அப்புறம் முருகன்கிட்ட வந்து கேட்டேன், நான் எனக்கு வந்து யூடியூப் பிடிக்கல, நான் வந்து அதிலேருந்து வெளியே வந்துட போகிறேன், நான் ரொம்ப வந்து மன உளைச்சலில் இருக்கேன். என்னோடய ஹஸ்பண்ட் எல்லாத்துட்டையுமே கேட்டேன், எனக்கு யூடியூப்பே பிடிக்கல, நான் வந்து எந்த பதிவும் போட மாட்டேன். என் ஹஸ்பண்ட் என்னை திட்டினாங்க, நீ வந்து ஆன்மீகத்தை பற்றி போடுற, அதே உனக்கு ஒரு புண்ணியம் தானே, போடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இல்லை எனக்கு வேண்டாம், கடவுள் ஏன் இப்படி நம்மளை சோதிக்கிறாப்புல, நானே கஷ்டப்பட்டு போடுறேன், எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன், இப்படிலாம் ஆயிடுச்சு, அந்த பிரச்சனை எப்படி சரி பண்ணணும்னு கூட எனக்கு தெரியல, இல்லை இப்படிலாம் ஆயிடுச்சு, நான் இனிமேல் யூடியூப்பே எனக்கு வேண்டாம் அப்படின்லாம் நான் பேசினேன். முருகன் தான் பார்த்தீங்கன்னா என்னைய வந்து மனசு தேத்தி விடுற மாதிரி யார் மூலமாவது எனக்கு ஒரு வார்த்தை வந்துக்கிட்டே இருக்கும் மாறுதலாக. அப்புறமா ஓகே அப்படின்ட்டு போட்டேன். பிறகு இதுவும் எனக்கு கொஞ்சம் ரீச் ஆச்சு, அந்த பழைய சேனலும் எனக்கு சரியாயிடுச்சு. ஸோ என்னுடைய உழைப்பு வந்து வீணாகலை அப்படிங்கிறதும் முருகன் முன்னாடி நின்னேன், நான் கஷ்டப்பட்டது வீணாகலை. ஆனால் இப்போ வரையும் நான் நிஜமாக சொல்கிறேங்க, அந்த யூடியூப்காரங்க கிட்ட நம்ம பேசணும். நம்மளோட சேனல் வந்து பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அவங்க இது பண்ணி விட்டுருவாங்க. அவங்கக்கிட்ட பேசுகிறதுக்கு எனக்கு ரொம்ப பயம். ஏன்னா அவங்க ஃப்ளூயண்ட்டாக இங்கிலீஷ் பேசுவாங்க, நமக்கு பேசவே தெரியாது, பாப்பான்னு பேசுவோம். நம்ம என்ன பேசுனே தெரியலையே, எப்படி பேசணும்னு தெரியலையே. நிறையா வந்து பார்த்தேன், நானும் யூடியூப்பில் பார்த்தேன், ஆனால் ஒன்றும் எனக்கு புரியலை. எனக்கு அதுதாங்க மிராக்கள், எனக்கு புரியல. சரி ஒரு ஐடியா வச்சு இந்த மாதிரி இது என்னோடய சேனல் அப்படி இப்படின்னு சொல்லலாம் அப்படின்ட்டு இங்கிலீஷில் தாங்க பேசணும், தமிழில் பேச முடியாது. அவங்க சொல்லியிருந்தாங்க நம்மளுடைய மொழியில் பேசலாம் தான் சொல்கிறாங்க, ஆனால் நம்மளுடைய மொழியில் பேச முடியாது, இங்கிலீஷ் மட்டும் தான் பேச முடியுது. சரின்ட்டு பேசினேன். என்ன பேசினேன்னு எனக்கு இப்போ வரையும் தெரியலங்க. பேசினேன், ஸ்டார்ட் பண்ணது மட்டும் தான் நான், ஆனால் முடித்ததும் முருகன் தான். என்ன நடந்துச்சுன்னு எனக்கு இப்போ வரையும் அந்த ஒரு 5 மினிட்ஸ், ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ளே பேசுகிற மாதிரி, ஒரு 5 மினிட்ஸ் நினைக்கிறேன். அந்த 5 மினிட்ஸில் நான் என்ன பேசினேன், எது பேசினேன்னு எனக்கு இப்போ வரையும் தெரியல. ஒரு வீடியோவை தான் எடுத்து பேசினேன். அந்த வீடியோவில் பற்றின திரும்ப திரும்ப நான் கேட்டு பார்க்குறேன், இது நம்ம தான் பேசுகிறோமா அப்படின்ட்டு. அது நான் பேசின மாதிரியே எனக்கு இல்லை. அவ்வளோ ஃப்ளூயண்ட்டாக, அவ்வளோ அழகாக, எனக்கு இங்கிலீஷ் பேசவே வராதுன்னு அப்படி அதில் இங்கிலீஷ் பேசியிருக்கிறேன். இங்கிலீஷ் பேசுனதை விட நான் ரொம்ப ஸ்டைலாக வேறு அதில் பேசியிருப்பேன். அது நானாக பேசினேன், நானாக பேசினேன் அப்படிங்கிற மாதிரியே எனக்கு இருந்தது. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா முருகன் எனக்கு அருள் கொடுத்து அவர் என்னை பேச வச்சிருக்காரு அப்படிங்கிறது அந்த வீடியோவில் தான் எனக்கு ஒரு இதே வந்தது. அப்படியே முருகன் மேலே பைத்தியமானதே அப்போ தான் எனக்கு. முருகன் அப்போ இருக்கிறாரு, அவருடைய அன்பு இருக்குது நமக்கு அப்படிங்கிற உணர்வு எனக்கு அப்போ தாங்க முழுசாக வந்தது. 100% வந்தது அப்போ தான் எனக்கு. ஏன்னா அப்போ வந்து நான் ஒன்றும் பண்ணலைக்கா, முருகனோட அருளோடு தான் எல்லாம் பண்ணேனா. அதுதான் என்னால் நம்ப முடியாதது. அதனால தான் நிறையா முறை உங்களுக்கு நான் அட்வைஸ் பண்ணுறது காரணம், முருகன் நம்ம கூட தான் இருப்பார், நம்ம பேசுகிறது எல்லாத்தையும் அவர் கேட்டுட்டு தான் இருப்பார். ஸோ அவர் நம்ம கூட தான் இருப்பார். அதனால் வந்து எது சோதனை இருந்தால் கவலைப்படாதீங்க, எல்லாமே சரி பண்ணிடுவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு அதிகமாக கொடுக்கறது எல்லாமே அதற்கப்புறம் தான் நான் அதிகமாக உங்களுக்கு நம்பிக்கை கொடுத்தது. ஒவ்வொரு பிரச்சனையும் அவர் சரி பண்ணுறாரு, கொஞ்சம் தாமதம் ஆகுது, அவ்வளோதான். எதற்காக நான் இவ்வளோ இது சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் வந்து சஷ்டி விரதம் இருக்கிறீங்க.
நிறைய பேர் வந்து வேண்டுதல் நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிறது கவலைப்படுறீங்க இல்லையா? அவங்களுக்காக நான் சொல்கிறேன். ஏன்னா நானும் ஒரு காலத்தில் கவலைப்பட்டவ தான். இப்போல்லாம் அதை நினச்சி கவலைப்பட மாட்டேன். கொஞ்சம் நமக்கு லேட் ஆகுதுன்னா அதுவும் நல்லதுக்காக தான் அப்படிங்கிறத நினச்சிக்கோங்க. முருகர் எப்போதுமே நம்ம கூட தாங்க இருப்பார். நான் போன தடவை சஷ்டி பூஜையை ரொம்ப சிறப்பாக பண்ணதுக்கு காரணமும் முருகர் தான். இந்த முறையும் நம்ம நல்லா பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா நான் 7 நாளாக ஒரு எக்கு கூட வீட்டில் சமைக்க மாட்டேன். நான் உங்கள்கிட்ட என்னென்ன நான் சொல்கிறேனாங்கோ அதைத்தான் நானும் ஃபாலோ பண்ணுவேன். ஸோ பார்த்தீங்கன்னா நான் விரதம் இருக்கிறது கிடையாது. விரதம் வந்து பார்த்தீங்கன்னா நான் அதிகமாக நான் பேசணும், என் பசங்கக்கிட்ட கத்தணும். ஸோ என்னால் முடியாது. எனக்கு வந்து ஒரு வேளை சாப்பிட்ல அப்படின்னா கூட பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கொஞ்சம் ப்ரெஷர் இருக்குது. எனக்கு வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உடம்பு ரீதியாகவே ஒரு சில பிரச்சனை, ஆரோக்கியம் இல்லாமல் நான் இருக்கிறதுனால நான் வந்து விரதம் அந்தளவுக்கு இருக்க மாட்டேன். ஆனால் அந்த சஷ்டி சூரசம்ஹாரம் வருது பார்த்திங்களா, அப்போ மட்டும் ஒரு அளவோடு மட்டும்தான் சாப்பிடுவேன். சாப்பிட்டுட்டு நான் வந்து கோவிலில் போயிட்டு நிறைவு செய்துப்பேன். வந்து இந்த 6 நாள் 7 நாட்கள் திருக்கல்யாணம் வரை, திருக்கல்யாணம் வந்து சாயங்காலம் நடக்கும் எங்களுக்கு. ஸோ அந்த இது வரை பார்த்தீங்கன்னா நான் 7 நாளாக உங்கள்கிட்ட என்னென்ன நான் சொல்கிறேனோ அதை தான் நானும் ஃபாலோ பண்ணுவேன். நான் வந்து எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ தகவல் தெரியுது அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, எங்களுடைய சொந்தக்காரங்க நிறைய பேர் வந்து முருகனுடைய பக்தர்களாம். 48 நாள் பூஜை, 21 நாட்கள் பூஜை, எல்லோருமே மாலை போட்டு தான் முருகனுக்கு வந்து அதிகமாக வழிபாடு செய்வாங்க. மாலை போட்டால் என்னென்ன வந்து ஃபாலோ பண்ணுவாங்க, என்னென்ன பண்ணுவாங்க. அதே போல் சஷ்டி விரதமும் இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச பேர் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க என்னென்ன ஃபாலோ பண்ணுவாங்க எல்லாமே எனக்கு வந்து ஓரளவு தெரிகிறதுனால தான் நான் ரொம்ப தைரியமாக எல்லாத்தையும் நான் பதிவாக நான் கொடுக்குறது. ஏன்னா எல்லாமே அனுபவ பதிவு. இதெல்லாம் நான் வந்து பார்த்தீங்கன்னா எதுலேயும் படித்தது கிடையாது, எல்லாமே அனுபவ பதிவு தான். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா என்னை சுற்றி இருக்கிறவங்க வந்து இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறது தான் நான் சொல்லியிருக்கேன். ஆனால் கரெக்டாக தானே இருக்குது நான் சொல்கிறது எல்லாமே. ஏன்னா இது வந்து அனுபவ பதிவுனால உங்களுக்கு வந்து எல்லாமே ஓரளவு கரெக்டாக இருக்கும். நான் எல்லாமே கரெக்டுன்னு சொல்லல, ஓரளவு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஏற்றுக்கொள்கிற அளவுக்கு தான் நான் கரெக்டாக உங்ககிட்ட சொல்கிறேன். எல்லாமே அனுபவத்தில் சொல்கிற பதிவு தான். ஸோ அதனால் முடிந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது வந்து சரியாக தவறான்னு தெரிஞ்சுக்கோங்க. நமக்கு ஏற்றுக்கொள்ள முடியுதான்னு முதல்ல பார்க்கணும். அது நமக்கு சரியாக தான் இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். நம்ம ஒரு யூடியூப் சேனல் வந்து ஒருத்தவங்க சொல்கிறாங்க அப்படின்னா அதை அப்படியே நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதுல இது வந்து என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். ஏன்னா நான் இப்போ தான் யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி நானும் ஒரு சப்ஸ்கிரைபர் தான். நானும் நிறைய பேர் பேசுகிறத வந்து கேட்டுட்டு தான் இருப்பேன். ஸோ நான் எனக்கு வந்து அதில் தான் ஒரு மெச்சூரிட்டி கிடைச்சது. எது கரெக்டாக இருக்கும், எது தவறாக இருக்கும், எது பர்ஃபெக்டாக அமையும் நமக்கு, நம்ம எதை ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறது எனக்கு வந்து நிறைய கைடு வந்து அப்போ தான் எனக்கு கிடச்சிது. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் கிடைக்கும், கொஞ்சம் அனுபவம் வர வர கிடைக்கும். ஸோ அதில் வந்து நான் இப்போ சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, இதே நீங்கள் கண்மூடித்தனமாக ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை. இதில் இவங்க சொல்கிறது சரியாக இருக்குமா, கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிறத நீங்கள் யோசிக்கணும். யோசிச்சு தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இது வந்து நீங்கள் செய்து பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் செய்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குழப்பங்களே வராது. பக்தியில் எல்லாமே நீங்கள் கரெக்டாக பண்ணுவீங்க.
ஸோ நம்ம வந்து தெளிவாக இருக்கலாம். பக்தியில் வந்து குழப்பத்தோடு நம்ம இருக்கக்கூடாது. தெளிவாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. கடவுளே நம்மளை தெளிவாக ஆக்கிடுவார் அப்படிங்கிறது நான் என்னுடைய பர்சனலாக சொல்கிறேன். அவரே நம்மளை எவ்வளோ குழப்பங்கள் இருந்தாலும் நம்மளை தெளிவாக்கிடுவார். நம்மளுடைய பக்தி உண்மைன்னா நமக்கு எல்லாமே தெளிவாயிரும், எல்லாமே புரிய வரும். ஸோ நம்ம வாழ்க்கையை வந்து எல்லாமே புரிஞ்சுக்கலாம், எப்படி வாழணும் அப்படிங்கிறதையும் கற்றுக் கொடுத்துருவார் முருகர். முருகன் மீது நம்பிக்கை வைத்து அவர் மீது பாரத்தை போட்டு நம் வழிபாடு செய்வோம். வாழ்க்கை நிச்சயமாக மாறும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நீளமாக பதிவு வந்துருச்சு, யாரும் திட்டாதீங்க. ஏதோ ஒன்று உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லணும், ஒரு அனுபவத்தை சொல்லணும். ஏன்னா எல்லாருமே விரதம் இருக்கிறீங்களா, அதற்காக தான் நான் சொல்கிறேன். அதனால தான் இதற்கு தேவையான நான் என்ன சொல்ல வந்தேனோ அதை ஆரம்பத்தில் நான் சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம்லாம் ஸ்டோரி தான் நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ வேணுங்கிறவங்க முழுவதும் பார்த்துக்கோங்க. அடுத்த பதிவில் பார்க்கிறேன். நன்றி.